நீங்க ப்ரொஃபைல வச்சிருங்க ஆனா எங்களை தேடி வர்றது உங்க அண்ணா அப்பா புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும் எல்லாருமே ஹைலி மெச்சூர்டு ஸ்டூடண்ட்ஸ் யாரும் குழந்தைங்க கிடையாது யூ குட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐஎம் செய்யிங் சரிங்களா அதனால நம்ம நம்ம அழகுங்கிறத சொல்லி தான் வந்து தெரியணும்னு அவசியமே கிடையாது சரியா பத்து பேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணி அழகு காமிக்கிறது அழகே கிடையாது ஓகேவா உங்களுக்கு தெரியும் நீங்க தான் அழகு அதனால தயவு செய்து போட்டோல ஸ்டேட்டஸ் வச்சுனா உங்களை அழக நிரூபிக்கணும் அது ஆயிரம் பேர் பார்க்கணும் லைக்ஸுக்காக இயங்குறது அந்த கல்ச்சருக்கு போகாதீங்க அது நம்ம கல்ச்சரே கிடையாதுங்க சரியா நம்ம எங்கேயோ தேடி பல விஷயங்களை தொலைச்சிட்டு நிக்கிறோம் சரியா ஸ்டேஷன்ல வந்து உங்க பேரண்ட்ஸும் அண்ணா அதான் சொன்ன பிரதர்ஸும் வந்து நிப்பாங்க அப்பதான் தெரியுது இந்த பொண்ணுங்க எவ்வளவு அலட்சியமா இருக்காங்க அப்படின்னு அதனால கைண்ட்லி போட்டோஸ் அப்டேட் பண்ணாதீங்க நம்ம வந்து பொண்ணா போயிட்டோம் இந்த இதை பண்ண முடியாது இது சொன்ன அதே பர்சன்ஸ் தான் நான் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல ஒரு பல மென் டிஎஸ்பிஸ் ஒர்க் பண்ண சப்டிவிஷன் தாங்க பெனாகிராம் சப்டிவிஷன் அதில் நான் போன ஒரு த்ரீ மந்த்ஸ்ல ஒரு கேஸ் இதுல என்னன்னா அவங்க ஒரு ஹொகேனக்கல் டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கு அங்கே ஒரு ஷாட் கேஸ் டூரிஸ்ட் அந்த பொண்ணை வந்து கண்ட்ரி மேட் வெப்பன்ல ஷூட் பண்ணிடுறாங்க ரொம்ப ஒரு ஹெக்டிக்கான கேஸ் அதை கண்டுபிடிக்கவே முடியல யாரும் என்னன்னே தெரில நார்மல் கேஸ்னாவே விட மாட்டாங்க என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு அப்போ இந்த மாதிரி கேசஸ் எப்படி இருக்கும் உடனே எல்லாருக்கும் தாட்டு விமன் டிஎஸ்பி கண்டுபிடிப்பாங்களா பார்த்துக்கலாம் விடுங்க என் நானே காது கொடுத்து கேட்டேன் சரியா பட் அந்த இன்சிடென்ட் நடந்ததுல இருந்து அந்த பர்சன்ஸோட செல்போன் கிடையாதுங்க அந்த அந்த அக்யூஸ்டு கிட்ட செல்போன் கிடையாது அவனோட எந்த போட்டோஸ் எங்களுக்கு கிடைக்கல

சேஃப்டிக்கு நான் உங்க நார்மலாக அங்கே எங்கள் சப்டிவிஷனில் எல்லா உமன் காலேஜஸ்க்கும் போயிடுவேன் போயிட்டு நான் சொல்கிற ஒரே விஷயம் காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்னு ஒன்று இருக்குங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க நாங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து டு த எக்ஸ்டெண்ட் ஒரு லெவல் வரைக்கும் தான் நாங்கள் வி கேன் டூ உங்களுக்கு சொல்லலாம் இந்த மாதிரி ஆப் இருக்கு இப்படி போங்க இப்படி இன்ஸ்டால் பண்ணுங்க நெக்ஸ்ட் இதெல்லாம் வரும் இப்படி பண்ணீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அவசியமே இல்லை பேரை கேட்டுதான் இந்த ஆப் ஆண்டா பியூட்டி பிளஸ் எப்படியோ இருக்குது பியூட்டி ப்ளஸ் அது என்னதான் அதை டவுன்லோட் பண்ணியே தீருவோம் யாராவது பாத்துட்டோம்னா ஆனா அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க ஷேர் சாட்டோ டிக்டாக்கோ உங்க லைஃப்க்கு முக்கியம் கிடையாது நிறைய பேருக்கு தெரியறதுல காவலன் ஆப் டவுன்லோட் பண்றீங்க இல்லையா அதுல ரைட் சைட்ல ட்ரிகர் மெக்கானிசம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை ஆன் பண்ணி வச்சிங்கன்னா சில நேரங்கள்ல உங்களால பேச அவங்க ஈவன் அந்த போனை எடுக்க கூட முடியாது அப்படி ஒரு ஹெக்டிக் சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் நம்ம நினைக்கலாம் என்ன நடந்துற போது எதுவுமே நடக்கிற வரைக்கும் அது தோணாதுங்க நல்லா தான் போகும் நல்லா தான் இருக்கும் கூட வருவாங்க பின்னாடி இருப்பாங்க பேரண்ட்ஸ் ஹெல்ப்புக்கு வருவாங்க எப்பவாவது ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா இக்கட்ட நம்ம ஏதாவது மாட்டிப்போம் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஆப் தேவை அப்ப என்ன பண்ணலாம் எடுக்கவே முடியாத சுச்சுவேஷனா அந்த மொபைலை எப்படி த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணிங்கன்னா போதும் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போயிடும் ஓகேவா உங்களோட பேக் கேமரா ஆன் ஆகிடும் வீடியோஸ் இதாகும் கண்ட்ரோல் ரூமில் இமீடியட்டாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க வித் ஹையர் கேப் சரிங்களா அதனால தெரிஞ்சுக்கோங்க வெறும் ஷேர் சாட்டும் டிக்டாக்கும் நம்ம வாழ்க்கைக்கு எந்த விதத்துல யூஸ் ஆகாது ஒருத்தங்களை கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அவங்க கிட்ட போய் பேசுங்க எங்க உங்களை காவல நெசமஸ் ஆப் இருக்கா அதெல்லாம் கேளுங்க கேட்டு பண்ணீங்கன்னா தான் உண்மையிலேயே அவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஒரு கிஃப்ட் அதெல்லாம் டவுன்லோட் பண்ண தெரியாத பெண்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க சரியா அவங்களுக்கு பண்ணி கொடுங்க அவங்க ஒண்ணும் பண்ண வேணாம் அப்படி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படி ஷேர் பண்ணா போதும் படிக்காத எத்தனையோ பெண்கள் இருப்பாங்க அவங்க எமர்ஜென்சிக்கு இது மாதிரி பண்ணுங்க சரியா மூணு விஷயம் சொல்லிட்டேன் இது இல்லாம ஜென்ரலா நீங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ்னால என்னோட கைண்ட் ஆப்ளிகேஷன் டோன்ட் அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புறேன் டோன்ட் ப்ளேம் எனி மேல் பிளைண்ட்லி புரியுதா இங்க இருக்க மேல எல்லாரும் திட்டுவாங்க இந்த அம்மா வந்து நின்றுட்டு பாரு உடனே என்ன சொல்றாங்க யாரையும் நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா சொல்றேன் பிளைண்டா பிலீவ் பண்ணாதீங்க சரியா எல்லாருமே வெல் மெச்சூர்டு நான் திரும்ப சொல்றேன் நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும் ஒரு ஒருத்தரை வந்து நீங்க வந்து கண்மூடித்தனமா நம்பாதீங்க எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ரொம்ப நல்லா சொல்லுவான் என்ன சொல்லுவான் கண்ணு மாதிரி அழகு எதுவுமே இல்லை இழுக்குது காந்தம் அப்படிமா காந்தம் இல்லைங்க அது நீங்க சிக்கிட்டீங்கன்னு அர்த்தம் சரியா நல்லவங்களா இருந்தா தப்பே கிடையாது நான் சொல்றதே பிளைண்ட்லி அந்த ஒரு வார்த்தை உங்களை பார்த்து சொல்லிருக்கான் அடுத்த தடவை இருக்க இன்னொரு பொண்ணை பார்த்து சொல்லியிருப்பான் சரியா பிளீஸ் நான் சொன்னதான் வீக்கர் சைஸ் இந்த பொண்ணா இந்த பொண்ணு யோசிச்சு முடிவெடுக்கும் இதுகிட்ட நம்ம ஜகஜா கில்லாடி தானா நடக்காது போனா நடக்காது ரெண்டு கவிதையை கூட்டிட்டா நடந்துடாது ஏமாத்திரலாம் இத்தனை பேர் இருக்கிறதுனால இன்னொரு இதை ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன் நான் போன ஒரு டூ மந்த்ஸில் நான் அந்த பொண்ணை பார்க்குறேன் அந்த பொண்ணு இந்த மாதிரி ப்ராப்ளமில் வராங்க அப்போ கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறாங்க என்ன சொல்கிறான் அந்த பையன் அந்த பொண்ணுக்கு கவிதைனா எனக்கு பிடிக்கும் அவன் அவன் சொல்கிறான் அந்த பையன் இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து மலர் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லணுன்னா அந்த பொண்ணுக்கு அப்போ கூட ஒரு சந்தோஷம் பரவாயில்ல நல்ல பேராதான் செலக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணு அதை சொல்லும் போது அந்த பையன் எங்கிட்ட என்ன சொல்றான் நான் அப்போ ஒரு கவிதை சொன்னேங்க அந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் தானதுக்கு அப்புறம் ஒரு கவிதை சொன்னதை கூட புரியாத ஒரு முட்டால அந்த பொண்ணு இருந்தா என்னப்பா கவிதை அப்படின்னு கேக்குறேன் நான் ஆர்வமா கேட்பேன் ஏன்னா அடுத்த அடுத்த பேருக்கு சொல்லணும் தெரிஞ்சிருக்கணும் ஆஃப் நம்ம எப்படி இருக்கோம் நம்மள யாரும் அசைக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கணும் சரியா அது என்ன கவிதைன்னு கேட்டுக்கோங்க பெண்களை வந்து மலருக்கு ஒப்பிடுவாங்க அப்படின்னு அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட சொல்றான் அப்ப வந்து உடனே எல்லாம் என்ன அந்த பொண்ணு சொல்றது பரவாயில்லடா நல்ல கவிஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவன் அவனே சொல்றான் ஆண்களை வந்து வண்டுக்கு ஒப்பிடுவாங்க அப்படிங்கிறான் புரியுதா நல்லா இருக்கா கவிதை புரிஞ்சுதா புரியலையா யாரும் குழந்தைங்க கிடையாதுங்க சரியா ஒரு வண்டு ஒரு மலர் அடுத்த மலர் தாவி போயிட்டே இருக்கும் அதனால செல்ஃப் இண்டிவிஜுவலா உங்களுக்கு உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கணுங்க போனங்கள நெருப்புன்னு சொல்லுவாங்க சொன்னதெல்லாம் கரெக்டா தான் சொன்னாங்க எதுக்காக சொன்னாங்கிறதே தெரியாம போயிடுச்சு நெருப்பு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னது என்னன்னா உண்மையிலேயே நல்லா ஆகுங்களா அனலைஸ் பண்றீங்களா பேரண்ட்ஸ்ட சொல்றீங்களா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தீபமாவும் இருக்கணும் சரியா பிடிக்காதவனா நம்மளை நல்லா கலாய்க்கிறான் ஓட்டுறான் நம்ம கிட்ட வேணுங்கிறதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸை மட்டும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறான் அப்படி ஒரு கேடி எல்லாம் இருந்தால் கொளு கொளுத்திடணும் அதாவது அந்த வேகம் இருக்கணும் கிட்டையே நெருங்க விடக்கூடாது சரியா அதுதான் நெருப்பு சரியா பொண்ணுங்களால நெருப்பாகவும் இருக்க முடியும் விளக்கேற்ற விளக்காகவும் இருக்க முடியும் அவங்கள கொளுத்துற அளவுக்கு இருக்கிற அனல் நெருப்பு அவங்கள நெருங்கவே விடக்கூடாது அதுதான் இந்த எக்ஸ்ட்ரீம்னஸ் தெரிஞ்சு தான் பொண்ணை வந்து நெருப்புங்கிறாங்க கைண்ட்லி பி அவேர் ஆஃப் சரௌண்டிங்ஸ் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க உங்களை சுற்றி என்ன போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க பேரண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க புரியுதுங்களா இது ஒரு விஷயம் இது வந்து பிஃபோர் மேரேஜ் இந்த விஷயத்த நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க எனக்கு யாருமே கைடன்ஸ் கிடையாது எக்ஸ்பர்ட்ஸ் யாரும் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்சது எங்கள் ஊர் மக்கள் எங்கள் ஊர் மக்கள் அவ்வளோதான் அது தவிர எனக்கு பெருசாக தெரியாது ஒரு கிராமம் தான் ஈவன் பஸ் ஃபெசிலிட்டிஸ் ப்ராப்பராக இருக்காது இருந்தாலும் நான் படித்தே தீருவேன்னு அதுவே என்ன எங்கள் அப்பா கிட்டே டார்ச்சர் பண்ணிட்டேங்க அது அது உண்மையிலே வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும் பாவம் விடவே மாட்டேன் படிச்சே டைம் படித்தே தீருவேன் படித்தே ஆனால் அவங்க எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் படினாங்க நான் என் ஹஸ்பண்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அலைன்ஸ் வரும் வந்து பார்க்க வரும்போதே நான் கேட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் ஆஃப்டர் மேரேஜ் நான் படிக்கணும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அதான் சொன்னேன் சொன்ன வாக்கை வந்து காப்பாத்தினாரு நான் நல்லா படித்து உங்கள் முன்னாடி ஒரு நல்ல சர்வீஸ் வாங்குறேன் வாய்ப்புகளை தேடாதீங்க உருவாக்கிக்கோங்க நல்ல முறையில் நம்ம நம்ம நினைச்சா பொண்ணுங்க நினைச்சா கண்டிப்பா சாதிக்கலாம் பேரண்ட்ஸுக்கு பெருமையை சேர்த்து தரலாம் அப்படிங்கறத மனசுல வச்சு நிறைய நல்ல பெருமைய கொடுங்க ஒண்ணும் இல்ல ஆக்சுவலா அவார்ட்ஸ் மெடல்ஸ் வந்து நீங்க ஒரு கொஸ்டின் போயிட்டீங்கன்னா கிடைக்கிற சந்தோஷத்தை விட அவங்க பண்ற அச்சீவ்மெண்ட்ஸ்ல அவங்க சந்தோஷப்படுறாங்க பாருங்களேன் அதுதாங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க கொடுக்குற ஒரே சந்தோஷம் அதனால பேரண்ட்ஸை கொஞ்சம் நல்ல ஹாப்பியா வச்சுக்கோங்க நீங்க ரொம்ப ஜாலியா இருங்க வேண்டவே வேணாம் சொல்ல என்னடா இதை அவாய்ட் பண்ண அதை அவாய்ட் பண்ண ஜாலியா இருங்க அன்டில் அண்ட் அன்லஸ் யூ ஆர் சேஃப் சேஃப் அண்ட் செக்யூர் நீங்க நீங்க நீங்களா இருங்க மத்தவங்களுக்காக நான் ஹாப்பியா இருக்கிறேன்னு நடிச்சு காமிக்காதீங்க உலகத்தை ஏமாத்தாதீங்க உலகத்துக்காக வாழாதீங்க உங்களுக்காகவும் உங்க இண்டிவிஜுவலுக்காக வந்து ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த அன்புடன் வேண்டுகிறேன்